Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனம். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம் என்று இந்த வல்லமையான வசனத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். தேவனாகிய கர்த்தர் நமக்கு அந்த இரக்கங்கள் வழிந்தோடுகிற அந்த தேவனுடைய சன்னிதானத்துக்கு வாருங்கள், கிருபாசன தண்டையில வாருங்கள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். The throne of grace. எங்கிருந்து தேவனுடைய எல்லா இரக்கங்களும் புறப்பட்டு வருகின்றதோ அங்கே நீங்கள் வாருங்கள் என்று தேவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஏசப்பாவும் இந்த உலகத்திலே அவர் இருந்த பொழுது தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் கற்றுத்தந்ததான அந்த பரலோக மண்டல ஜெபத்திலே நாம் வாசிக்கிற பொழுது மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களிலே நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுவதைப் போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக என்று சொல்லி அந்த வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று நாம் சொல்லுகிற பொழுது என்ன நடக்கிறது? What happens when we say, let your kingdom come? அப்படி சொல்லுகிற பொழுது என்ன நடக்கிறது தெரியுமா எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே? You are inviting the Messiah himself to walk into your world. தேவாதி தேவனையே உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று சொல்லுகிற பொழுது ஏசப்பாவையே நம்முடைய உலகத்துக்குள்ளே அவரை கொண்டு வந்து விடுகிறோம். He walks into your world. அப்ப நாம அந்த ராஜாதி ராஜாவை நம்ம அழைக்க வேண்டும் அல்லவா? ராஜாதி ராஜாவை அழைத்து நீங்க ஆளுகை செய்யுங்க, என் வாழ்க்கையில நீங்க ஆளுகை செய்யுங்க, என் உள்ளத்துக்குள்ள நீங்க வாசம் பண்ணுங்க ராஜாவே, ஏசு ராஜாவே என்று சொல்லி நாம் சொல்ல வேண்டும். என் கூட கிளாஸ் ரூமுக்கு வாங்க, நான் வெளியில போகும் பொழுது என்னோடு கூட வாங்க, என் வீட்டுக்குள்ள நீங்க இருங்க, எனக்கு நீங்க என் வாழ்க்கையின் எல்லா கட்டங்களிலும் நீங்க எனக்கு ஆண்டவராய் இருங்க என்று சொல்லி நாம சொல்லுகிறோம். Be Lord of my all aspects of my life. என்னுடைய வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் நீங்களே உயர்ந்திருக்க வேண்டும், நீங்களே ஆளுகை செய்ய வேண்டும். நீங்க வாங்க, உங்களுடைய ராஜ்யத்தின் அதிகாரம் வருவதாக என்று சொல்லி நாம் அவரை கூப்பிட வேண்டும். இது வந்து ஒரு ஏதோ ஒரு சிறு பிள்ளைத்தனமான ஒரு காரியம் அல்ல. உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று சொல்வது அப்படி அல்ல. இது ராஜாதி ராஜா தம்முடைய பிள்ளைகளுக்கு உரிமையோடு கொடுத்திருக்கிறதை வைத்து நாம சொல்லுகிறோம். இயேசு ராஜா தம்முடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிறதை வைத்து நம்ம என்ன சொல்றோம்னு சொன்னா, உறுதியான ஒரு அழைப்பை நாம் அவரை பார்த்து சொல்லுகிறோம். It's a bold appeal for God to occupy every corner of our life. Hallelujah. நம்முடைய வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் நீங்க ஆளுகை செய்யுங்க என்று சொல்லி அவரை அழைக்கிறதாய் இருக்கிறது. கடைசியா நீங்க எப்போ அவரை அழைத்திருக்கிறீர்கள்? சிறு காரியங்கள் நீங்கள் சந்தித்த பொழுது, மிகவும் மோசமான காரியங்களை நீங்கள் சந்தித்த பொழுது, நீங்கள் முதலாவது செய்த காரியம் என்ன? யாரை அழைத்தீர்கள்? இயேசு ராஜாவை நீங்க அழைத்தீங்களா? அப்ப நம்ம என்ன சொல்றேன்னு சொன்னா, இந்த உலகத்துல இருக்கிற திறமையானவர்கள், பெருந்தலைவர்கள், உயர் பதவியில் இருக்கிற ஆளுகை செய்கின்றவர்கள், அவர்களுக்கு மேலாய் இந்த இயேசு ராஜா இருக்கிறார். அவர் ஆளுகை பெரியதா இருக்கிறது. Nobody is ultimate to him, only he is the ultimate. Hallelujah. இயேசு ராஜா ஒருத்தர் தான், அவர் உயர்ந்தவராய் இருக்கிறார். அப்ப அவர் சொல்றாரு, உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று கூப்பிடுகிற பொழுது அவரே உன்னுடைய சூழ்நிலையில இறங்கி வருகிறார். அவரே உன்னுடைய காரியங்களை அவர் சீர்படுத்தும்படியாய், பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படி. He walks into control your life situation. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்தையும் அவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படி வருகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க அழைத்ததுண்டா? என் வாழ்க்கையில நீங்க வாங்க, எனக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி நீங்கள் அவரை அழைத்தது உண்டா? தானியேல் அதற்கு நல்ல உதாரணம். அவனுடைய இக்கட்டான சூழ்நிலையில அவன் சொன்னா, நான் ஆராதிக்கிற தேவன் என்னை ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி அவரையே அழைத்தான். நீங்க வேதத்துல வாசித்தீங்கன்னு சொன்னா, அங்க தேவகுமாரனுடைய சாயலை கொண்ட ஒருவர் அந்த அக்னி சூளையின் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறதை கண்டார்கள். அல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கையின் சூழ்நிலையில நீங்க அவரை பார்த்து நீங்க நீங்க வாங்க, என் நிலைமைக்குள்ள வாங்க, என் தேவைக்குள்ள வாங்க, என் வாழ்வின் காரியங்களை பாருங்க, என் பிரச்சனைக்குள்ள வாங்க, என் வியாதியின் மத்தியில வாங்கப்பா என்று சொல்லுகிற பொழுது அந்த தேவ மகிமையோடு கொண்டிருக்கிற அந்த ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தராகி அந்த தேவனே வருகிறார். அல்லேலூயா. நீங்க சொல்லி பாருங்க, சாதாரண ஒரு ஜெபம். அப்பா இந்த சூழ்நிலையில நீங்க வாங்கப்பா, இந்த தேவையின் சூழ்நிலையில நீங்க வாங்கப்பா, இந்த நெருக்கடியான சூழ்நிலையில வாங்க, என் வாழ்க்கையில என் கண்ணீரின் பாதையில நீங்க வாங்க, உம்முடைய ராஜ்யம் உம்முடைய அதிகாரம் நீங்களே வாங்கப்பா என்று சொல்லி சொல்லி பாருங்க. என்ன நிகழ்கிறது என்று சொல்லி நீங்களே சொல்லுவீர்கள். அல்லேலூயா. அந்த ராஜா வருகிறார், அவர் உயிரோடு இருக்கிறார். நீங்க கூப்பிட்டீங்கன்னா அவர் வருவார். அல்லேலூயா. அப்ப அப்பா சொல்றாரு, நம்ம அவரோடு நம்ம பேசும் பொழுது, ஜெபத்தில் அவரோடு பேசுகிற பொழுது, மத்தேயு ஆறாம் அதிகாரத்துல நம்ம படிக்கிறோம். அவர் சொல்றாரு, நீங்க அப்படிதான் கேட்கணும், அவரிடத்துல சொல்லணும், உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் நடப்பதாக. ராஜ்யம் சொன்னா ராஜா என்று சொல்லி பொருள்படுகிறது. இயேசு ராஜா உங்க வாழ்க்கையில வருவார், உங்க சூழ்நிலை மேல வருவார், உங்களுடைய கஷ்டத்தின் மேல வருவார், உங்களுடைய குடும்பத்துக்குள்ள வந்து ஆளுகை செய்வார். நீங்க கூப்பிட்டு பாருங்கள். அல்லேலூயா. அந்த ராஜாவே உள்ள வருவார். அல்லேலூயா. அந்த ராஜா தான் சொல்றாரு, நீங்க என்ன கூப்பிடுங்க, உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று கூப்பிடுங்கள், நான் வருகிறேன் என்று சொல்லி. அல்லேலூயா. Thank you Jesus. இந்த வார்த்தை சொல்லுகிறது, நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பார். அல்லேலூயா. நீங்க ஜெபித்தா உங்களுடைய ஜெபத்தை கேட்பார். அல்லேலூயா. சொல்லுங்க, சின்ன காரியமா இருந்தாலும் சொல்லுங்க, இயேசு ராஜா இந்த சூழ்நிலைக்குள்ள நீங்க கடந்து வாங்கப்பா, என் வாழ்க்கையில கடந்து வாங்க, அந்த நிலைமைக்குள்ள கடந்து வாங்க சொல்லுங்க. கண்டிப்பாய் அந்த தேவ மகிமையோடு இயேசு ராஜா இறங்கி வருவார். ஹல்லேலூயா. நம்ம ஜெபிக்கலாமா? பரலோகத்தின் ராஜாவே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. இந்த நாளின் வார்த்தைக்காய் நாங்கள் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இன்றைக்கு எங்களுடைய வாழ்க்கையில அநேக நிர்பந்தமான சூழ்நிலைகள், நெருக்கடியான சூழ்நிலைகள், வெளியில சொல்ல முடியாத இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாம் வருகிறதையா.
நாங்கள் தாழ்ந்து போகிறோம், குறைந்து போகிறோம், என்ன செய்வதென்றே அறியாத சூழ்நிலைகளிலே நீர் சொல்லுகிற உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய ராஜ்யம் வருவதாக. எங்க வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இயேசு ராஜாவினுடைய ஆளுகை வருவதாக. அந்த எங்களை ரட்சிக்கிற அந்த மேசியாவாகிய அந்த தேவனே இறங்கி வருவாராக. ஹல்லேலூயா. எங்க வாழ்க்கையில ஒவ்வொரு கட்டத்துல நீங்க ஆளுகை செய்யுங்க. இங்க ஒரு வெளியில போகிற பொழுது, வருகிற பொழுது, காலேஜில், ஸ்கூலில், வேலை ஸ்தலத்துல ஏசையா பிரயாணம் செய்கிற பொழுது உம்முடைய சமூகம், உம்முடைய ஆளுகை இவர்களோடு கடந்து போவதாக. பிசாசின் கிரிகைகள் அழிக்கப்படுவதாக. உம்முடைய பரிசுத்தமான நாமத்துக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். இந்த நாளில் உம்முடைய புதிய கிருபைகளை நம்முடைய பிள்ளைகள் உணரும்படி செய்யும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.